liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உச்சநீதிமன்றம் வந்து அமைச்சர் senthilbalaji தொடர்வதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலமைச்சருக்கு தான் அந்த முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு, ஆளுநருக்கு கிடையாது அப்படின்றத ரொம்ப தெளிவுபடுத்த சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் கொடுத்த விஷயம்தான் இது, நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல, இது வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு mkstalin அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி. திமுகவுடைய சட்ட போராட்டங்கள், அதாவது மாநில சுயாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து திமுக எடுத்து வரக்கூடிய எல்லா முயற்சிகளுக்குமே வந்து கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றியாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இப்போ திரு senthilbalaji அவர்களை வந்து ஏன் கைது செய்தார்கள் அப்படின்னா, அவர் திமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினால கைது செய்தார்கள். அதிமுக அமைச்சர்கள் வந்து இதை விட பன்மடங்கு பல ஆயிரம் கோடிகள் ஊழல் செய்திருக்கிறார்கள். ஆனா அமலாக்கத்துறை வந்து அவர்கள் மீது எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அவர்கள் மீது வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்களா இல்லையா என்று கூட நமக்கு வந்து தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில திரு senthilbalaji அவர்களை மட்டும் கொங்கு மண்டலத்திலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறார். திமுகவிற்கு வந்து சிறப்பாக உழைத்து அண்ணாமலையை தோல்வியை கவ வைத்தார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை வந்து சிறையில் அடைத்து அமலாக்கத்துறை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட ஒரு மோசமாக செயல்படும் துறை என்பது நம்முடைய அந்த விவசாயிகளுடைய அழைப்பாணையிலேயே தெரிஞ்சிருக்கும். நானூத்தி ஐம்பது ரூபா அவருடைய வங்கி கணக்குல இருக்கு, அவருக்கு வந்து சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்தார்னு சொல்லி சம்மன் அனுப்புது. இப்படிப்பட்ட அமலாக்கத்துறை தான் திரு senthilbalaji அவர்களை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த வழக்கை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஆளுநர் அரசியல் அப்பட்டமான அரசியல் செய்கிறார். அவருக்கு வந்து அரசியல் சட்டமே தெரியவில்லை. வேண்டுமென்றே பாஜக சொல்வதற்காக அரசியல் சட்டத்தை மதிக்காமல் அரசியல் சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று தொடர்ந்து சொல்லி வந்தோம். எனக்கு தான் எல்லாம் தெரியும் சொல்லி தான் தோன்றித்தனமாக திரு senthilbalaji அவர்களை வந்து நான் I am dismissing mister Senthil பாலாஜின்னு சொல்லி லெட்டர் எழுதினாரு. அது வந்து உடனடியாக அதை வாபஸ் வாங்கினாரு. ஒரு தன்மானம் மிக்கவர்கள், சுயமரியாதைக்காரர்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொஞ்சமாவது இருக்கிறவங்க யாரும் அந்த பதவியில் இப்படிப்பட்ட அவமானங்களை சந்தித்த பிறகும் அந்த பதவியில ஒட்டி கொண்டிருக்க மாட்டார்கள். உடனே யாரையா செட் பண்ணி ஒரு வழக்க போட்டாங்க. உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தெளிவான கருத்துக்களை சொல்லியது. அவருக்கு வந்து எம்எல்ஏவாக தொடர்வதற்கு அவருக்கு எந்த டிஸ்குவாலிபிகேஷனும் இல்லை. எம்எல்ஏவா தொடர்வதற்கு டிஸ்குவாலிபிகேஷன் இல்லைன்னா கண்டிப்பாக அவர் அமைச்சராக தொடரலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க, சொல்லியிருந்தார்கள். அதை இன்று உச்ச நீதிமன்றம் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஆளுநருக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது, அவர் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் தான் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உச்ச நீதிமன்றம் உறுதிப்பட தெரிவித்திருக்கிறது. இந்த ஆளுநர் இப்போதாவது விழித்தெழுவாரா? ஆனா அவர் அசிங்கம் பார்க்க மாட்டாரே, அவருக்கு வந்து அதெல்லாம் தோன்ற மாட்டேன் என்கிறது. அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நம்ம வந்து ஒரு உத்தரவை போட்டோம், அந்த உத்தரவு செல்லாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்று கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் தொடர்ந்து பதவியில் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவரை வந்து அவர் அப்படி பண்ணிடுவாரு இப்படி பண்ணிடுவாரு. நாங்க தமிழ்நாட்டு மக்களால இவர்களால அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. தமிழ்நாடு வந்து இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெள்ள பாதிப்புல இருக்கு. இந்த வெள்ள பாதிப்பை எடுத்து சொல்லி தமிழ்நாட்டுக்கு நிதி வாங்கி கொடுக்கலாம், ஆளுநர் செய்திருக்கலாம், இல்ல திரு அண்ணாமலை செய்திருக்கலாம். ஆனா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அங்க சம்மன் அனுப்பினவனுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் எழுத தெரியாதுன்னு வெட்டி வியாக்கியானம் பேசுவது மட்டும்தான் இவர்களுக்கு வேலை. இவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களின் மீதோ தமிழர்களின் மீது எந்தவித அக்கறையுமே கிடையாது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. இப்பொழுதாவது இவர்கள் வந்து திருந்திக் கொள்ள வேண்டும்.
அதிமுகவை சேர்ந்த வைகை செல்வன் என்ன சொல்றாருன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கருத்தை நாங்க ஏற்றுக்கொள்றோம், ஆனால் வந்து தார்மீக அடிப்படையில் ஜனநாயக மாண்பின் அடிப்படையில வந்து அமைச்சராக senthilbalaji தொடர் வந்து வந்து ஏற்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, தார்மீக அடிப்படையை பத்திலாம் அதிமுக பேசலாமா? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சு தெரியுமா? செல்வி ஜெயலலிதா வந்து டான்சி வழக்குல தண்டிக்கப்பட்ட குற்றவாளி தண்டிக்கப்பட்ட குற்றவாளி பதவியேற்றார். பதவி ஏற்கக்கூடாதுன்னு எல்லாம் சொன்னாங்க, பதவியேற்றார், முதலமைச்சராக பதவியேற்றார். என்ன சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம்? ஒரு வருஷம் தீர்ப்பு கழிச்சு உங்களுக்கு உரிமை கிடையாது, நீங்க பதவி விலக வேண்டும்னு சொல்லி அவரை பதவி விலக்கியது உச்ச நீதிமன்றம். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரலாறுக்கு சொந்தக்காரர்கள் வந்து தார்மீக உரிமையை பத்தி பேசுறாங்க. என்ன ஒரு ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது.
இப்போ பாஜகவை சேர்ந்த க கருநாகராஜன் அவருடைய கருத்து என்னவாக இருக்கிறதுனா, இது வந்து தமிழ்நாட்டிற்கான அவமானம். ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு அமைச்சர் வந்து க கைதியாக இருக்கிற பொழுது அவர் எப்படி அமைச்சராக இருக்க முடியும்? அவர் குற்றப்பின்னணி உடையவர் வந்து இருக்கிற பொழுது அதை எப்படி எடுத்துக்க முடியும்? இது தமிழ்நாட்டிற்கான அவமானமே தவிர வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்குமான பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இப்போ அதுதான் இது இந்த இந்த பேட்டியுடைய முதல்ல இருந்து என்ன சொன்னேன், திரு senthilbalaji அவர்கள் எதனால் கைது செய்யப்பட்டார்? அவர் திமுகவில இருக்கார் என்பதற்காக, திமுகவிலே அமைச்சராக இருக்கிறார் என்பதற்காக கைது செய்யப்பட்டார். இவர்களுடைய நோக்கம் என்ன? இவங்களை கைது செய்து சிறையில் அடைத்தா அமைச்சர் பதவி போயிடும், இது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு அரசியல் சித்து விளையாட்டு. பாஜக செய்வது அமலாக்கத்துறையின் மூலமாக ஒரு அற்பத்தனமான அரசியல். அதனாலதான் உங்களுக்கு வந்து அமலாக்கத்துறை எப்படிப்பட்ட அற்ப செயல்களில் ஈடுபடுகிறது என்பதற்கு எடுத்துக்காட்டுகளை சொன்னோம். சோ அது அந்த எந்த அரசியலை எப்படி செய்ய வேண்டும் என்பது திமுகவிற்கு தெரியும். உங்களுடைய பாடம் எங்களுக்கு தேவையில்லை.
வெக்கத்தை பத்தி பேசுறாரு, தமிழர்களுக்கு அவமானம்னு சொல்லி சொல்றாரு. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே அவமானமாக பாலியல் குற்றவாளிகளை பாலியல் சீண்டல் செய்த பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சிங் அவரை கைது செய்தார்களா? ஐயா, போக்சோ குற்றத்துல இதுல வந்து முதல் குற்றம் சாட்டப்பட்டது. போக்சோவில முதல் குற்றம் சாட்டப்பட்டால் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். செய்தார்களா? அவருக்கு வந்து சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்குறாங்களே பாராளுமன்றத்துல. அப்போ வந்து இந்தியர்களுடைய மானம் கப்பலேறவில்லையா? ஒட்டுமொத்த இந்தியாவின் மானமே கப்பலேறிச்சே. அப்ப எங்க போனாரு திரு கரு நாகராஜன்? இன்னைக்கு ஒரு மூன்று பாஜகவுடைய இவங்க ஐடி செல் மெம்பர்ஸ் எல்லா தலைவர்களோடும் கூட இருந்திருக்கிறாங்க. மூன்று மாதங்களாக அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. என்ன குற்றச்சாட்டுனா, மிரட்டி பெண்ணை கற்பழித்ததாக குற்றச்சாட்டு. எல்லா மத்திய அமைச்சர்களோடு பிரதமரோடு போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. அந்த ஒரே காரணத்திற்காக மூன்று மாதங்களாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதுதான் இந்தியர்களை அவமானப்படுத்தும் செயல். அவமானத்தை பத்தி, அவமானப்படுறதை பத்தி பாஜகவினர் பேச வேண்டாம்.
இப்போ நீங்க முன்பே குறிப்பிட்டது போல நிதி வந்து ஒதுக்குறதுல என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ வந்து ஆளுநர் அவர்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நிதியை வாங்கி கொடுக்கலாமேன்னு கேக்குறீங்க. இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்றைய விழால நிகழ்ச்சியில என்ன சொல்றாங்க, போதிய நிதிகளை முன்னாடி கொடுத்தாச்சு, தமிழகம் கொடுத்த வரியை விட வரி பங்கீட்டை விட நாங்க அதிகமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அது ஒரு அப்பட்டமான பொய். அதாவது ஒரு நிதி அமைச்சர் can be economical with the funds, she cannot be economical with the truth. உண்மை என்ன? அவங்க வந்து தெளிவா ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, டக்குன்னு நேர்முகம் அப்படின்ட்டுவாங்க. என்னன்னா அவங்க சொல்றது வெறும் நேர்முக வரி மட்டும்தான். அதை தாண்டி ஜிஎஸ்டி இருக்கு, சர்வீஸ் டாக்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்கு, எல்லாம் தமிழ்நாட்டுல இருந்து போகுது. இதை ஏன் சொல்ல மறக்கிறார்? என்னன்னா அந்த பொய்யை ஏன் சொல்கிறார்கள் என்றால் அரசியல் காரணத்திற்காக பொய் சொல்கிறார்கள். இப்போ ஒரு பாஜக தலைவர் அரசியல் ஒரு பொய் சொல்றாருன்னா அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனா அந்த பாஜக தலைவர் வந்து ஒன்றிய அமைச்சராக, அதுவும் சர்வ வல்லமை பொருந்திய நிதி அமைச்சராக ஆன பிறகு இப்படிப்பட்ட பொய்களை ஏன் சொல்ல வேண்டும்? தெரியாதா உங்களுக்கு நீங்க எக்ஸ்போஸ் ஆவீங்கன்ட்டு? உடனடியாக வந்து இந்த கம்ப்யூட்டர் யுகத்துல, இன்டர்நெட் யுகத்துல நீங்க ஒரு இதை வந்து சரியா சொல்லலை அப்படின்னா உடனடியாக நீங்க வந்து அதை வந்து மக்கள் எடுத்து போடுவாங்க. ஃபேக்ட் செக்கர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் சொல்லுவாங்க என்று தெரியாதா? இதுல பல பேர் பாவம் தவறாகன்னு சொல்லி சொல்றாங்க. ஐயா, அது தவறு அல்ல, பொய்யே. ஏதோ ஒரு ஸ்டேஜை பார்த்த உடனே ஸ்டேஜ் அவங்க வந்து இதுவா பேசின எக்ஸ்டெம்போரா பேசின மாதிரி கூட தெரியல.
அவர்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வராங்க. இல்ல, ஒரு நிதி அமைச்சருக்கு யாரு இப்படிப்பட்ட பொய்யான தகவல்களை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க? இல்ல அவங்களுக்கு தெரியுதா இது பொய்ன்னு அவங்களுக்கு தெரியுதா? இல்ல எழுதி கொடுக்கறத கொண்டு வந்து பேசுறாங்களா? அதுதான் நமக்கு புரியல. ஒரு இந்தியாவுடைய நிதியமைச்சருடைய நிலைமை இவ்வளவு மோசமாக போக வேண்டுமா என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது.
எல் முருகன் அவர்களும் சரி, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சரி, இரண்டு பேரும் சொல்வது என்னன்னா, பல திட்டங்களை வந்து சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு ஒதுக்கி இருக்கோம், தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்கோம். குறிப்பா பெங்களூரு சென்னை விரைவு சாலை வந்து ஐம்பதாயிரம் கோடி இருக்கிற கோடி ரூபாய்க்கு வந்து நம்ம இலக்கு வச்சிருக்கோம். இதையெல்லாம் அவங்க பேசுறாங்க இல்லையா?
ஏன் இதையெல்லாம் செய்துதான் ஆகணும். ஏன்னா சென்னைக்கும் பெங்களூருக்கும் தான் காமர்ஸ். பெங்களூரு வந்து ஒரு மிகப்பெரிய ஐடி சிட்டி, தமிழ்நாடு வந்து ஒரு மிகப்பெரிய ஐடி அண்ட் இண்டஸ்ட்ரியல் சிட்டி. அங்க வந்து ஓசூரும் அந்த பார்டர்ல இருக்க எலக்ட்ரானிக் சிட்டி, அங்கேயும் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க, இங்கேயும் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. இந்தியாவுடைய வரி வருவாய், இந்தியாவுடைய பொருளாதாரம் சீர்பட வேண்டும் என்றால் இதெல்லாம் செய்யணும். ஏதோ இதெல்லாம் வந்து அவங்க நமக்கு வந்து பிச்சை போட்டது போல பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதோ போனா போதுன்னு செஞ்சது போல பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய கேள்வி எல்லாம் ஒரே கேள்விதான். இப்போ எல்லாரும் ஒத்துக்கொள்கிறோம், ஒரு மாநிலம் வந்து அதிக வருவாயை ஈட்டுகிறது அப்படின்னா வருவாய் இல்லாத மாநிலங்களை வந்து சப்சிடைஸ் பண்ணணும். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். யாரும் அதை கேள்வி கேட்கவில்லை, அது செய்யக்கூடாது என்று யாரும் சொல்லவில்லை, செய்யுங்க. ஆனா தமிழ்நாடு இப்படிப்பட்ட ஒரு வரலாறு காணாத மழையை சந்தித்திருக்கிற இந்த வேளையில ஐயா கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுங்கன்னு கேட்கிறோம், எங்களுக்கு பாத்தியப்பட்டதை கொடுங்கன்னு கேட்கிறோம். இதற்கும் வந்து நாங்கள் உங்களுக்கு அதை விட ஜாஸ்தியா கொடுத்துட்டோம். பெங்களூரு ஹைரோடு போட்டிருக்கோம்னா பெங்களூரு ஹைரோடு போட்டா வெள்ளத்துல அடிச்சுட்டு போன இது வந்துருமா? இது என்ன உங்களால வந்து சரியான வானிலை முன்னறிவிப்பை கூட கொடுக்க முடியல. அதற்கு அது கேட்டா அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்றீங்க. ஏன் ரயில் வந்து ஓட்டுனீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முடியல. சோ பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பாஜக தலைவராக இருந்தாலும் சரி, முகநூலில் வந்து தகவல்களை போடுறவராக இருந்தாலும் சரி, எல்லாரும் வந்து பொய்யை மட்டுமே மூலதனமாக்கி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இறுதியாக இந்த நேற்று உதயநிதி அவர்கள் வந்து ஒன்றிய பிரதமர் நரேந்திர modi அவர்களை சந்தித்து சென்னைக்கு நிகழ்வுக்கு வர வர அழைப்பு விடுத்திருந்தாரு. இதுல திடீரென்று அவர் சென்றதும் இன்றைக்கு செந்தில் பாலாஜியினுடைய தீர்ப்பு வந்ததும் வந்து ஏதோ இடிக்குதுன்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து அவங்களுடைய பிரச்சாரங்களை முன்வைக்கிறாங்க. இது வந்து பின்புலத்துல இது நடந்திருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் முன்வைக்கப்படுது. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் எப்படி வந்து முடிச்சு போட முடியும்? தொடர்ந்து பாஜகவை எந்தவித சமரசமும் இல்லாமல் கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக எதிர்த்து கொண்டே இருப்பது யார் அப்படின்னா திமுக மட்டும்தான். இன்னைக்கு வந்து இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணமாக எல்லாரையும் இணைக்கின்ற ஒரு பசையாக இருப்பது யார் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய முதல்வர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை திமுகவுடைய பாஜகவுடைய ஒட்டுமொத்த கோபமும் யார் மேல இருக்கு அப்படின்னா திமுகவும் திமுகவுடைய தலைமை மேலும் தமிழ்நாட்டுடைய முதல்வர் மீதும் திமுகவுல வந்து செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் மேலும் தான் ஒட்டுமொத்த கோபமும் இருக்கிறது. எல்லாரையும் அமலாக்கத்துறையிலிருந்து எல்லாரையும் இறக்கி விட்டு சீண்டி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதிமுக வந்து முடிச்சு போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்க. நீங்களே ஏதாவது ஒரு அதிமுக அமைச்சரை அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறதா? குட்கா வழக்குல எத்தனை கோடிகள் லஞ்சம் வாங்கியதாக புகார் திரு விஜயபாஸ்கர் மேல, வீரமணி மேல வந்து நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்துறதாக புகார், அதுக்கெல்லாம் அமலாக்கத்துறை போனோம்ல, போச்சா? அதிமுக அமைச்சர்கள் அடித்த கொள்ளையெல்லாம் அடிச்சுட்டு வழக்கு போட்ட பிறகும் வந்து நிம்மதியாக உறங்கி கொண்டிருக்கிறார்களே, என்ன காரணம்? ஏன்னா பாஜகவுடைய அனுக்கிரகம் அவர்கள் மீது இருக்கிறது. பாஜக வந்து அமலாக்கத்துறையை அவர்கள் மீது ஏவாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து கூட்டணியை பத்தியோ கள்ள கூட்டணியை பத்தியோ பேசலாமா?
நன்றி.